அன்பார்ந்த என் இனிய நண்பர்கள் அனைவருக்கும் தங்கவேலு பொன்மணியின் வணக்கம். இன்று நீங்கள் கேட்கவிருப்பது கி.வா.ஜகந்நாதன் அவர்களின் சிறுகதை ஆறாத புண். ஐயோ ஐயோ என்று அலறிக்கொண்டு வந்தான் அவன். கையில் எடுத்து வந்த குழந்தை வீல் வீல் என்று கத்திக்கொண்டு இருந்தது. அதன் கால் புண்ணிலிருந்து ரத்தம் பெருகி வந்தது. நான் அந்த காட்சியை பார்த்தேன். எனக்கு ஒன்றும் விளங்கவில்லை. ஏண்டா இப்படி கத்துகிறாய்? இந்த குழந்தையின் தாய் எங்கே என்று கேட்டேன். தினந்தோறும் அவள்தான் குழந்தையை தூக்கிக் கொண்டு நான் வைத்திருந்த தர்ம ஆஸ்பத்திரிக்கு வருவாள். அந்த குழந்தைக்கு காலில் கரப்பான் ஏற்பட்டு ரணமாக போய் பிறகு மருந்து போட்டதில் கொஞ்சம் கொஞ்சமாக ஆறி வந்தது. அதனுடைய தாய் எத்தனையோ வாஞ்சையோடும் சிரத்தையோடும் குழந்தைக்கு மருந்து வாங்கி கட்டி வந்தாள். முதல் நாள் அந்த குழந்தையை அவள் எடுத்துக்கொண்டு வந்த போது கூட்டமாக இருந்தது. முதலில் நான் கவனிக்கவில்லை. வற்றிய உடம்பும் அழுக்கு துணியும் உடைய அவள் கையில் நல்ல களை பொருந்திய முகத்தோடு குழந்தை இருந்தது. அவள் பரிதாபத்தை உண்டாக்கும் பார்வையோடு என்னுடைய தயையை எதிர்பார்த்து நின்றாள். தர்ம ஆஸ்பத்திரி என்று போட்டிருந்தேன் என்பது வாஸ்தவந்தான். ஆனாலும் அது வெறும் விளம்பரத்துக்காக செய்த வேலை. தர்மமாவது தயையாவது அவனவன் பிழைப்புக்கே பிறருடைய தர்மத்தை எதிர்பார்க்க வேண்டிய இந்த நாட்டில் தர்மம் பணக்காரர்கள் இஷ்டப்பட்டால் செய்யலாம். இதுதான் என் அபிப்பிராயம். எனக்கு பொது ஜனங்களுடைய ஆதரவு மிகவும் வேண்டும். வருமான வரிக்காரனை ஏமாற்ற வேண்டும். முடிந்தால் கார்பரேஷன் அங்கத்தினர் பதவி கிடைக்க வேண்டும். இந்த ஆசைகள் நிறைவேறுவதற்கு முதல் படி என் வீட்டு வாசலில் தொங்கும் தர்ம ஆஸ்பத்திரி என்ற பலகைதான். என்னுடைய தர்ம விவகாரம் இந்த மட்டில் இருக்கும்போது அந்த ஏழை மாது குழந்தையுடன் ஒரு மூலையில் நின்றதை நான் வலிய சென்று கவனிக்க முடியுமா? வந்திருந்த பேர்களில் பலர் தர்மத்துக்கு மருந்து கொடுக்கும் நேரத்தில் வந்தாலும் என் உத்தரவுக்கு பணிந்து தனியே வந்து பார்த்து என் வாடிக்கையாளர்களாக தயாராய் இருந்தார்கள். கழுகுக்கு மூக்கிலே வேர்க்கும் என்பார்கள். எனக்கு இன்ன ஆசாமியை தர்மத்திலிருந்து அதர்மத்திற்கு மாற்றிக்கொள்ளலாம் என்பது நன்றாக தெரியும். அவர்கள் பேசும் தோரணையிலேயே கௌரவத்துக்கு ஆசைப்பட்டவர்கள் என்று நான் அறிந்து கொள்வேன்.
உங்கள் வீடு எந்த தெருவில் இருக்கிறது என்று என் வாயிலிருந்து ஒரு கேள்வி பிறந்தால் போதும், அவர்களுக்கு உச்சி குளிர்ந்து விடும். எங்கள் வீட்டிற்கு வருகிறீர்களா டாக்டர் என்று அவர்கள் கெஞ்சி கேட்கும் போது பார்க்கலாம் என்ற ராஜரீகமான பதிலை சொல்லி என் அருமையை புலப்படுத்துவேன். இந்திய வைத்தியம் படித்த எனக்கு சுகபோக வாழ்க்கை நடத்துவதற்கு ஏற்ற சம்பாத்தியம் வேண்டுமே. சரக்கு முடுக்கா? இல்லை, செட்டியார் முடுக்குத்தான் சரக்கு முடுக்காக பரிணமிக்கிறது. இதை நான் என் அனுபவத்தில் தெரிந்து கொண்டேன். ஒரு விதமாக என் தூண்டிலில் அகப்படுவோர்களை கவனித்த பிறகு ஏழைகள் என்ற பட்டத்துக்கு உரிய மகாஜனங்களின் மேல் என் கண் பார்வையை திருப்பினேன். முதலில் அந்த குழந்தையைத்தான் பார்த்தேன். அதன் தாய் முகத்தை கழுவிக்கொண்டு குங்குமம் பொட்டு வைத்திருந்தாள். குழந்தையின் முகத்தையும் நன்றாக துடைத்து மெல்லியதாக திருநீறு இட்டிருந்தாள். கால் பக்கத்தை அழுக்கு துணியால் போர்த்தி இருந்தாள். குழந்தையின் முகத்தில் ஒரு விதமான களை இருந்தது. குழந்தைக்கு என்ன உடம்பு என்று கேட்டுக்கொண்டே அவளை அணுகினேன். சாமி, காலெல்லாம் ஒரே புண் ஐயா என்று சொல்ல ஆரம்பிக்கும் போதே அவளுக்கு அழுகை பொத்து கொண்டு வந்தது. துணியை பிரித்து காட்டினாள். இரண்டு கால்களும் மிதமிஞ்சிய கரப்பானால் புண்பட்டு ரத்தம் கசிந்து கொண்டு இருந்தது. சாமி, எங்கள் கண்ணுக்கு மருந்து போட்டு சொஸ்தப்படுத்த வேணும் சாமி, கடவுள் உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பார் என்று அவள் சொன்னாள். கடவுளா? இவள் யாரையா நம்மை ஆசிர்வாதம் செய்பவள்? நமக்கு சுகம் கொடுக்க கடவுளுக்கு என்ன அதிகாரம்? நாலு பணக்காரர் வீட்டுக்கு போய் வந்தால் அவர்கள் வீட்டுக்கு வரும் நோய் மூலமாக நமக்கு சுகம் வரும். கடவுளுக்கு என்ன வியாதி வரப்போகிறது? அவர் நம்முடைய உதவியை தேடப்போகிறாரா என்ன என்ற பைத்தியக்கார கேள்விகளை என் நெஞ்சம் கேட்டது. தர்மம், கடவுள் என்ற விஷயங்கள் உலக வாழ்வுக்கு பயன்பட்டால்தான் என் மதிப்பை பெற முடியும். தர்மம் என்ற வார்த்தை எனக்கு பயன்படுவதை நான் அனுபவத்தில் உணர்ந்தேன். இன்னும் கடவுளை பற்றி என் தொழில் மூலமாக உணர்ந்து கொள்ள முடியவில்லை. முருகன் தாது புஷ்டி லேகியம், விஸ்வநாதர் பல்பொடி என்று கடவுளின் பெயரை விளம்பர கருவியாக வைத்துக்கொண்டு வியாபாரம் செய்தால் அந்த அனுபவம் கிடைக்கலாம். கை கால் கெட்டியாக இருக்கும் வரையில் அந்த வியாபாரத்துக்கு நான் போக வேண்டாம். உட்கார்ந்த இடத்திலிருந்து சம்பாதிக்க வேண்டும் என்ற உணர்ச்சி வரும்போது கடவுளையும் ஒரு கை பார்த்து விடலாம் என்பதே என் வாழ்க்கை திட்டம்.
நமக்கு தெரியாத கடவுளை இவள் தனக்கு உபயோகமான கருவியாக்கி கொண்டிருக்கிறாளே, இவள் யார்? அவளை கேட்டேன். பிறகுதான் தெரிந்தது உண்மை. தினந்தோறும் கடவுளின் பெயரையும் தர்மத்தின் நாமத்தையும் சொல்லி அந்த இரண்டுக்கும் அடிமைப்பட்ட உள்ளங்களை தட்டி கனிய வைக்கும் தொழிலை உடையவள் அவள். அவள் புருஷனும் கூடத்தான். ஐயா, காலனா போடு சாமி, தர்மவான்களே, புண்ணியவான்களே, கடவுள் உங்களுக்கு அமோகமான லாபத்தை தருவார் என்று பஸ் நிறுத்தத்திலும் முச்சந்தி நாற்சந்திகளிலும் நின்று கரகரத்த தொண்டையிலிருந்து ஆசிர்வாதத்தை பொதுமக்களிடம் வலிய பொங்கிய கருணையினால் பொழிந்து கொண்டு நிற்கிறார்களே, அந்த திருக்கூட்டத்தை சேர்ந்தவர்கள் அவர்கள். ஆம், பிச்சைக்காரர்கள். கடவுள் காப்பாற்றுவார் என்று சொல்லி சொல்லி பிச்சை தொழில் நடத்தும் அவள் கடவுள் உங்களுக்கு நல்ல சுகத்தை கொடுப்பார் என்ற வாழ்த்தை புதிதாக கற்றுக்கொண்டு வர வேண்டுமா? அவள் வாயை திறந்தால் போதும், அவள் மூச்சு விடுவது போலவே இயற்கையாக, சாமி புண்ணியவானே, காலனா தர்மம் செய்யுங்க சாமி, கடவுள் காப்பாற்றுவார் என்ற சூத்திரமும் தானே நழுவி வந்துவிடுமோ? நான் ஒரு பிச்சைக்காரி சாமி, என்னிடம் காசு கிடையாது. அதோ அந்த அன்னதான சமாஜத்து வாசலிலே குழாயடிக்கு பக்கத்தில் மோட்டார் ஷெட்டுக்கு கூரை நிழலில் வாழ்கிறவள். என் புருஷனும் நானும் இந்த குழந்தையும் பிச்சை தொழிலாலே பிழைத்து வருகிறோம். நான் கேட்ட கேள்வி ஒன்றுதான். மேலே பல கேள்விகளுக்கு இடம் வைத்துக் கொள்ளாமல் எல்லா விஷயங்களையும் சாங்கோபாங்கமாக அவளாகவே சொல்லிவிட்டாள். முடிவில், ஐயா தர்மதுரையே, இந்த குழந்தைக்கு மருந்து போடுங்கோ சாமி, கடவுள் வாக்கியத்தை முடிக்கவில்லை, கண்ணீர் அணை போட்டு விட்டது. உண்மையை சொல்லுகிறேன். அவளுக்கு முன்னாலே நான் தர்மத்தை விளம்பரப்படுத்தும் டாக்டராக இருக்கவில்லை. அவளை முதலிலே கண்ட போதும், அவள் பிச்சைக்காரி என்பதை கேட்ட போதும் என் உள்ளத்தில் உண்டான பரிகாச உணர்ச்சி இப்போது மறைந்து விட்டது. இவள் கடவுள் பெயரையும் தர்மத்தின் பெயரையும் சொல்லிப் பிழைக்கிறாள் என்கிறோமே, நாம் என்ன வாழ்ந்தோம்? அதோ வெளியில் சுவரில் மாட்டியிருக்கும் இரும்பு தகட்டில் கருப்பு வர்ணத்துக்கு இடையே வெள்ளை எழுத்தில் எழுதியிருக்கும் தர்ம ஆஸ்பத்திரி என்பதே என் உள்ளத்தின் இருட்டையும் அதன் மேலே எழுந்த போலி தர்ம நினைவையும் வெளிப்படுத்தவில்லையா?
தர்மத்தின் பெயரை நிரந்தரமாக நம் வாசலில் தொங்கும்படி ஆணி அடித்து மாட்டியிருக்கிறோம். இவள் அடிவயிற்றிலிருந்து வரும் குரலில் பாவத்துடன் சொல்லுகிறாள். இதுதானே வித்தியாசம். என் உள்ளம் இதுகாரும் உணராத ஒன்றை உணரத் தொடங்கிவிட்டதா என்ன? இந்த குழந்தைக்கு வைத்தியம் செய்ய போனால் நாம் மருந்து கொடுக்கிறோம். பத்தியமான உணவு வேண்டுமானால் அதற்கு இவள் எங்கே போவாள்? அன்றாட உலக வாழ்க்கையில் எனக்கு வேண்டிய சௌகரியங்கள் இன்ன என்று சிந்தித்து பழகிய மனத்திற்கு பிறருடைய சௌகரியத்தையும் நினைத்து பார்க்க முடிந்தது. எவ்வளவு நாளாக இப்படி இருக்கிறது? இந்த கேள்வி ஐந்து நிமிஷ மௌனத்துக்கு பிறகு என் வாயிலிருந்து வந்தது. நாலு மாசமாய் இருக்குது சாமி. முன்னாலே வருவதுதானே. வராததற்கு காரணத்தை அவள் சொல்லவில்லை. இப்போதுதான் வர முடிந்தது சாமி, குழந்தைக்கு மருந்து கொடுங்கள் என்று சொன்னாள். அவள் குரலில் என்ன இருந்தது என்று எனக்கு சொல்லத் தோன்றவில்லை. அது என் உள்ளத்தை தொட்டது. என் உள்ளத்தில் உண்டாகாத தர்ம உணர்ச்சியை உண்டாக்கியது. நான் வைத்தியம் செய்ய சங்கற்பித்துக் கொண்டேன். அப்போது எனக்கு உண்டான இன்பத்தை சொல்ல முடியாது. அதுவரையில் நான் உலகை ஏமாற்றி வந்தேன். தர்மத்தை பணயமாக வைத்து சூதாடினேன். அன்று விழித்து கொண்டேன். தர்மத்தின் புனிதமான பெயரை கெடுத்ததற்கு பிராயச்சித்தம் செய்ய துணிந்து விட்டேன். கடவுள் என்று கண்ணுக்கு காணாத சக்தி ஒன்று உண்டு என்பதையும் கொஞ்சம் கொஞ்சமாக உணரத் தொடங்கினேன். அன்று முதல் அவள் தினந்தோறும் தவறாமல் ஆஸ்பத்திரிக்கு காலையில் வருவாள். நான் குழந்தைக்கு மருந்து போடுவேன். என்னுடைய தர்ம ஆஸ்பத்திரி என்ற விளம்பரத்தை காட்டிலும் அந்த குழந்தைதான் எனக்கு புகழை அதிகமாக வருவித்துக் கொடுத்தது என்று சொல்லலாம். நான் அதிக சிரத்தையோடு அந்த குழந்தையை கவனிப்பதையும் அது பிச்சைக்காரியின் குழந்தை என்பதையும் உணர்ந்த உலகம் மிகவும் சுலபமாக என்னை பெரியவனாக்கி விட்டது. மகாத்மாவாகச் செய்ய தயாராக இருந்தது. அதை கண்டு நான் பிரமிக்கவில்லை. சாமி, இன்றைக்கு குழந்தை நன்றாக தூங்கியது என்று அந்த பிச்சைக்கார மாது சொன்னாள். அதுதான் என் சந்தோஷத்துக்கு காரணமாகும்.
சாமி, கடவுள்தான் உங்களை எங்களுக்கு துணையாக வைத்திருக்கிறார். பிச்சைக்காரர்களுக்கு யார் சாமி உதவி செய்கிறார்கள்? உங்கள் குஞ்சு குழந்தைகள் எல்லாம் சுகமா இருக்க வேணும் என்று அவள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து புறப்படும் நன்றியுரைகளை நான் எந்த தராசில் நிறுத்த பார்ப்பேன்? அந்த வார்த்தைகள் குளிர்ச்சியாக என் காதில் விழும்போது எனக்கு உண்டாகும் இன்பத்துக்கு காரணம் என்ன? அவள் முகஸ்துதி செய்கிறாளா? அதை கேட்டு நான் வீண் பெருமை அடைகிறேனா? இல்லை, இல்லை. நான் செய்ய வேண்டிய ஒன்றை செய்யாமல் இருந்தேன். அவள் அதை செய்யும்படியான நிலைக்கு என்னை கொணர்ந்தாள். எனக்கு உபதேசித்தாள். எனக்கு வழிகாட்டினாள். தர்மம் என் தலைவாசலில் நின்று என்னை தட்டி எழுப்பி, தகரத்தகட்டில் என் பிணத்தை மாட்டியிருக்கிறாயே, இதோ பார், உருவம் கொண்டு நிற்கிறேன், என்னை ஏற்றுக்கொள் என்று எச்சரித்தது. நான் அதை வணங்கினேன், ஏற்றுக்கொண்டேன். ஏற்றுக்கொண்டதனால் எனக்கு பெருமிதமும் ஆனந்தமும் உண்டாயின. வேள்வி செய்யும் முனிவனைப் போல, தவம் புரியும் தபஸ்வியைப் போல, விரதம் நோற்கும் பதிவிரதையைப் போல பிச்சைக்காரியின் குழந்தைக்கு வைத்தியம் செய்து வந்தேன். ரணமும் ஆறி வந்தது. முக்கால்வாசி ஆறிவிட்டதென்றே சொல்லலாம். அவனை அதுவரையில் நான் பார்த்ததில்லை. அவனுடைய தொழிலிலும் வாழ்க்கையிலும் கூட்டாளியாகிய அவளைத்தான் பார்த்திருக்கிறேன். பார்த்திருப்பது மட்டுமா? அவள் உருவந்தான் என் உள்ளத்தில் பதிந்திருக்கிறதே. அவன் அழுது கத்தின கத்தலை பார்த்தபோது எனக்கு வேறு சந்தேகம் வந்துவிட்டது. குழந்தையின் தாய் ஏன் வரவில்லை? வர முடியாத நிலையில் அவள் இருக்கிறாளோ? அல்லது அடச்ச, இதென்ன பேதமை! என் கண்ணில் ஏன் ஐயா ஜலம் வருகிறது? என்னையும் ஏமாற்றி என் உள்ளம் உருகுகிறதே. உள்ளம் உருகுகிறவர்கள் பாக்கியவான்கள் என்று படித்திருக்கிறோமே. நாம் பாக்கியவான்களின் கூட்டத்தில் சேர்ந்து விட்டோமா என்ன? அவள் வராததற்கு காரணம் என்ன? அவள் உலக வாழ்க்கையை விட்டு. இந்த எண்ணம்தான் என் அடிவயிற்றை கலக்கியது. கண்ணை கலக்கி நீர் கசியச் செய்தது. கடவுளே, அப்படி நேர வேண்டாம், நேரக்கூடாது என்று பிரார்த்தித்தேன். ஆச்சரியம்! கடவுளையாவது நானாவது பிரார்த்திப்பதாவது இதென்ன இந்திரஜாலம்? கடவுளை பற்றி அவளல்லவா ஒவ்வொரு நாளும் சொல்லுவாள். இன்று அவள் வரவில்லை, நான் சொல்லுகிறேன். அவள் எனக்காக கடவுளை பிரார்த்திப்பாள். இன்றோ நான் அவளுக்காக கடவுளை பிரார்த்திக்கிறேன்.
இதுவரையில் என் காது வழியாக நுழைந்து கொண்டிருந்த கடவுள் இன்று நேரடியாக என் உள்ளத்துள்ளே புகுந்து விட்டாரே. அட கடவுளே, தர்மமே, பிச்சைக்கார பெருமாட்டியே! அவள் சௌக்கியமா அப்பா என்று கேட்டேன். அவள் மூர்ச்சை போட்டு விழுந்து கிடக்கிறாள் சாமி. நான் இந்த குழந்தையை தூக்கி கொண்டு வந்தேன். பாவி, எல்லாம் என்னாலே வந்த வினை. ஹா, மூர்ச்சையா? எங்கே? எப்படி? ஏன்? வா போகலாம். அவ்வளவு வேகம் எனக்கு எப்படி வந்ததோ தெரியவில்லை. குழந்தை கதறுகிறது. அதன் காலில் ரத்தம் கசிகிறது. அவன் அழுகிறான். இவ்வளவையும் மறந்துவிட்டு நான் என் கண்முன்னிராத பிச்சைக்காரியை தேடி புறப்பட்டேன். அவள் கீழே விழுந்து கிடந்தாள். அவன் அவள் முகத்தில் தண்ணீரை தெளித்து மெல்ல அழைத்து கொண்டு என் பின்னே வந்தான். தர்மாஸ்பத்திரியில் கொண்டு வந்து அவளை உட்கார வைத்தான். சாமி, குழந்தைக்கு மருந்து போடுங்கோ, இதை ஒன்றும் சொல்லாதேயுங்கோ, கடவுள் சோதனை செய்கிறார் என்று அவள் மெல்லிய குரலில் முறையிட்டாள். பிறகுதான் எனக்கு குழந்தையின் ஞாபகம் வந்தது. அதன் காலை கவனித்தேன். ஆறி வந்த புண்ணின் மேல் ஆழமான கீறல் காயம், அதிலிருந்து கசியும் ரத்தம். குழந்தை துடி துடித்து அழுது அழுது ஓய்ந்து விட்டது. நான் அவசர அவசரமாக புண்ணை அலம்பி மருந்து வைத்து கட்டினேன். கட்டும் போதே இந்த கீறல் எப்படி வந்தது என்று கேட்டேன். பதில் இல்லை. அவன் விம்மி விம்மி அழுதான். இவள் ஏன் மூர்ச்சை போட்டு விழுந்தாள்? அதற்கும் பதில் இல்லை. அழுகை அதிகமாயிற்று. எதற்காக இவன் இப்படி அழுகிறான் என்று அவளை கேட்டேன். அது பைத்தியம், அழுவுது என்று புரியாத புதிரை போட்டாள். என்ன சமாச்சாரம்? அதையே கேளுங்க என்றாள். இதற்குள் குழந்தைக்கு கட்டுக்கட்டி முடித்தேன். அவள் குழந்தையை வாங்கி மடிமேல் வளர்த்தி தட்டினாள். அவன் தன் கைகளால் முகத்தை மூடி தேம்பி தேம்பி அயர்ந்து போய் உட்கார்ந்திருந்தான். என்ன இப்படி பெண் பிள்ளை மாதிரி அழுகிறாயே, ஏன் அழுகிறாய், என்ன காரியம் செய்தாய் என்று கேட்டேன். அழுது ஓய்ந்து போய் பிரம்மக்கத்தி பிடித்தவன் மாதிரி அவன் உட்கார்ந்து இருந்தான். என் கேள்விக்கு இனியும் பதில் சொல்லாமல் இருப்பது சரியல்ல என்று அவன் நினைத்திருக்க வேண்டும். தலையை நிமிர்த்தி சொல்லத் தொடங்கினான்.
சாமி, எல்லாம் பாவி நான் செய்த காரியம். இந்த குழந்தையை கொன்று போட்டுவிடக்கூட துணியும் பாதகன் நான். எங்கள் வாழ்வுக்கு விளக்காக இருந்த இந்த குழந்தையின் சிரிப்பை பார்த்து பூரித்தாள் இவள். இது அழுவதை பார்த்து சந்தோஷப்பட்டேன் நான். இந்த குழந்தைக்கு காலிலே புண் வந்த போதே இவள் சொன்னாள், தர்மதுர, நீங்கள் தர்மத்துக்கு வைத்தியம் செய்வதாக சொன்னாள். உடனே கொண்டு போய் காட்ட வேண்டும் என்றாள். நாலு மாசமாக கெஞ்சினாள். நான் இடம் கொடுக்கவில்லை. ஏன், இது உன் குழந்தைதானே, இவள் உன் சொந்த பெண்டாட்டிதானே என்றேன். அதை கேட்டவுடன் உசுப்பிவிட்ட பெண் புலி போல அவள் பேசினாள். என்ன சாமி அப்படி கேக்குறீங்கோ? தெய்வம் சோதனை செய்யுது, பிச்சைக்கார பழப்பு நடத்துகிறோம். அவள் பெண்மையில் பிச்சைக்காரத்தனம் இல்லை, சுதந்திர வீரம் அதில் தொனித்தது. மகாராணியின் பெண்மைக்கு எத்தனை உயர்வு உண்டோ அத்தனை உயர்வு அந்த பிச்சைக்காரியின் பெண்மையிலேயும் இருக்கிறதென்பதை நான் உணர்ந்தேன். ஐயோ, நாம் புண்ணில் கோலையிட்டோமோ என்று வருந்தினேன். சாமி, என் பெண்டாட்டி என் குழந்தை என்று சொல்ல எனக்கு வாய் இல்லை. நான் அப்படித்தான் இருக்கிறேன். இல்லாவிட்டால் இப்படியெல்லாம் பேய் விளையாட்டு நடத்துவேனா? சமாச்சாரத்தை சொல்லப்பா என்று அவனை முடுக்கினேன். நான் என்னத்தை சொல்லுவது? என்னுடைய பிச்சைக்கார தொழிலில் இந்த குழந்தையையும் கூட்டாளியாக்கி கொண்டேன். அவன் மேலே கதையை சொன்னான். குழந்தையை கூட்டாளியாக்குவதாவது? அது வாய் திறந்து பேசுமா? பிச்சை கேட்குமா? அதன் கால் புண்ணை காட்டி மனிதர்களின் மனத்தில் இரக்கத்தை சுரக்கச் செய்தான் அவன். அவனுடைய வியாபாரத்துக்கு குழந்தை பெரிதாக தோன்றவில்லை. அதன் கால் புண்தான் அவசியமாக இருந்தது. அவனுக்கு லாபம் சம்பாதித்து தரும் முதல் அது. சாமி, மருந்து வாங்க பணம் இல்ல. இந்த ஏழை முகம் பாருங்க. ஐயா, தர்மவான்களே, புண்ணியவான்களே, காலனா போடுங்க மகாராஜாக்களே, உங்களுக்கு கடவுள் கிருபை பண்ணுவார் என்று விளம்பரம் செய்ய அது உதவியது. அவனுடைய தொழில் முறையில் அவன் எண்ணம் பலித்தது. அதாவது தன் அபிநயங்களையும் குரலையும் கொண்டு சம்பாதிப்பதை காட்டிலும் தன் மடியில் குழந்தையை கிடத்தி அதை காட்டி காட்டி பிச்சை கேட்பதில் அதிக லாபம் இருக்கிறது என்ற தத்துவத்தை அவன் அனுபவத்தில் தெரிந்து கொண்டான். ஆகட்டும் ஆகட்டும் என்று ஆஸ்பத்திரிக்கு போகாமல் காலம் கடத்தியதற்கு அந்த ஆண் உள்ளத்தில் தலை தூக்கி நின்ற தொழிலாசைதான் காரணம். பெண் உள்ளம், அதிலும் தாய் உள்ளம், இதை எவ்வளவு நாள் சகித்துக் கொள்ளும்? அவள் தாய்மை ஆவேச வெறி கொண்டது. அதுதான் ஜெயித்தது. குழந்தையை என்னிடம் கொண்டு வந்து காட்டினாள். புண்ணும் ஆறிவிட்டது.
புண் ஆறுவதைக் கண்டு அவள் உள்ளமும் ஆறுதல் அடைந்தது. ஏழைமையின் இரும்பு பிடிக்குள் மனித உணர்ச்சியை தடைப்பட்டு மரத்து போயிருந்த பிச்சைக்காரன் உள்ளத்தில் புதிய புண் கிளம்பி இருந்தது. புண் ஆற ஆற தன் வியாபாரம் பழுத்து போகுமே என்று அவன் கவலைப்பட்டான். குழந்தையின் சிரிப்பை அவன் விரும்பவில்லை. அதை கதறச் செய்து மனிதர்களை தர்மவான்களாக்கவே அவன் எண்ணினான். அவன் உள்ளத்துள்ளே பெரிய போராட்டம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. குழந்தையை தன் அன்புருவாக காணும்போது புண் ஆற வேண்டும் என்றுதான் அவனும் நினைத்தான். தன் வறுமையை விளம்பரப்படுத்தும் பலகையாக எண்ணிய போது அது ஆறக்கூடாது என்ற எண்ணம் தலை தூக்கியது. இரண்டுக்கும் போராட்டம். அன்பின் பக்கத்திலே குழந்தையின் தாய் பலமாக இருந்தாள். தொழிலின் சார்பில் வயிற்றுப்பசியும் வறுமையும் படைத்துணையாக இருந்தன. போராட்டத்தில் வறுமை ஜெயித்தது. இந்த புண் ஆறக்கூடாது, ஆறினாலும் மீண்டும் புண் உண்டாக வேண்டும். இந்த ராட்சச எண்ணம் அவன் மனத்தை பிடித்து உலுக்கியது, தன் வசமாக்கி விட்டது. அதன் பயன்தான் அன்று காலையில் ஒரு தகரத்தை எடுத்து ஆறி வந்த காலில் அழுந்த கீறிவிட்டான் மகா பாவி. சாமி, எனக்கு என்ன தண்டனை வேணுமானாலும் விதியுங்கள், ஏற்றுக்கொள்கிறேன். சாட்டையை எடுத்து இரத்த வளாறாக அடியுங்கள், பொறுத்து கொள்கிறேன். என் உடம்பின் மேல் ரத்தம் பீரிடும் போது அதை பார்த்து நான் ஆறுதல் அடைகிறேன். இந்த குழந்தைக்கு உயிர் கொடுங்கள், காயம் ஆறுமா சாமி என்று அழுதான். பயப்படாதே, ஆறிவிடும். ஆனால் கொஞ்ச நாள் ஆகும். எவ்வளவு நாள் ஆனாலும் ஆகட்டும். இனி நீங்கள்தான் காப்பாற்ற வேண்டும். இவளுக்கு நான் மிகவும் துக்கத்தை கொடுத்து விட்டேன். குழந்தை காலில் நான் கீறினதை பார்த்து மூர்ச்சை போட்டு இவள் விழுந்து விட்டாள். முதலில் நான் இவள் காலில் விழ வேண்டும். இதோ உங்கள் முன்பாகவே. ஆம், நீங்கள்தாம் தெய்வம். தெய்வ சாட்சியாக நான் இவள் காலில் விழுகிறேன். என்னை இவள் முதலில் மன்னிக்கட்டும். நீங்களும் மன்னித்து விடுங்கள். நான் பாவி, மகா பாவி என்று அவள் காலில் விழுந்தான். அவள் சட்டென்று குழந்தையோடு எழுந்து விலகிக் கொண்டாள். கடவுளே, என்ன இது என்று அவள் கூவினாள். நானும் கடவுளே, என்ன இது என்று அதே கேள்வியை கேட்டேன். அந்த கேள்வி என் உள்ளத்துள் ஆழ்ந்த ஒலி எழுப்பியது. குழந்தையின் புண்ணை நான் ஆற்றிவிடுவேன். ஆனால் அந்த புண்ணுக்கு காரணமான சமுதாயத்தின் புண்ணை இந்திய சமூகத்திலே ஆழ்ந்து காயமாக நிலவி வரும் ஏழைமையை போக்க என்னிடத்தில் மருந்து ஏது?
கடவுளே, நீதான் பசிப்பினி மருத்துவனாக இருக்கிறாய். நீ அருள் செய்ய வேண்டும். இல்லாவிட்டால் ஏழைகளாகிய எங்களுக்கு புகழ் இல்லை. நான் தானா இப்படி நினைக்கிறேன்? என் கண்ணா நீரை வடிக்கிறது? கடவுளே, என்ன இது? இதை கேட்டதற்கு நன்றி. பிடித்து இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். இன்றைய பொழுது இனிதாக அமைய நல்வாழ்த்துக்கள். நன்றி.